வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப சுவையாக ஹெல்த்தியான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் புதினா, பச்சை கொத்தமல்லியோட தண்டு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா. இந்த பிரியாணியில் சோயா சங்கு சேர்த்துக்க போகிறோம். சோயா சங்கை நல்லா வெந்நீரில் போட்டு வேக விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் வடிகட்டிடணும். வடிகட்டி எடுத்து வச்ச சோயா சங்கை மேலும் ஒரு கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் எடுத்துடணும். பிரியாணி ரைஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். பிரியாணி ரைஸையும் ஊற வச்சிடணும். குக்கரில் வதக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாவை போடணும். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டதை நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் புதினாவை சேர்த்துக்கணும். புதினாவும் பச்சை கொத்தமல்லி தண்டும் போட்டு வதக்கி சேர்த்தேன்னு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மெத்தடு தம்பி ஒய்ஃபோட பிரியாணி சீக்ரெட்டு. புதினாவும் பச்சை கொத்தமல்லி தண்டும் போட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு மசாலா பட்டை, பிரிஞ்சி இலை, ஸ்டாரு, பெருஞ்சீரகம், ஜீரகம், கிராம்பு இதை போட்டு தான் தாளிக்க போகிறோம். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய்யை விடணும். எண்ணெயும் நெய்யையும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே நல்லா வதக்கிடணும். வதங்கணும்னா லைட்டாக அந்த ஜீரகம், சோம்பு எல்லாம் கலர் லைட்டாக மாறும். அது வரைக்கும் நல்லா பெரட்டி விடணும் இந்த எண்ணெயில். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்ததுனால இப்படி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா கிளறி விடணும். மசாலா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இதில் 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி, இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, 1 ஸ்பூன் காரப்பொடி போடணும். காரப்பொடி சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் சாம்பார் பொடியும் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடியில் நிறையா மசாலா இருக்கிறதுனால இந்த பிரியாணி வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு காய்கறினா சேர்க்கறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் டைல்யூட்டாக ஆகணுங்கிறதுக்காக மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு இதில் சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுனால இப்போ அது ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகும். இப்போ இந்த மசாலாவில் இப்போ நறுக்கி வச்ச காய்கறினா இதில் போடணும்.
காய்கறி போட்டதுக்கப்புறம் இப்படி நல்லா அந்த மசாலாவில் நல்லா அப்படி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும்.
ஆகும், வெஜிடபிளுக்கும் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
ஆமாம், புரியுது.
மேரினேட் பண்ற மாதிரி.
புரியுது.
அவ்வளோதான்.
காய்கறி சேர்த்ததுனால இதுக்கு தேவையான உப்பை சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு சோயா சங்கை போட்டுட்டு இந்த மசாலாவில் நல்லா ஊற விடணும். தண்ணி அதிகமாக சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த சோயா சங்கை போட்டேன்னா இந்த மசாலா வந்து இந்த சோயா சங்கில் வந்து பிடிக்கும். மசாலா எல்லாத்துலேயும் படுறாப்புல நல்லா அப்படி கிளறி விடணும். ஒரு கப்பு பிரியாணி ரைஸுக்கு 2 கப்பு தண்ணி விடணும். பிரியாணி ரைஸ் இல்லைன்னா பொன்னி ரைஸில் கூட செய்யலாம். எந்த கப்பால் ரைஸ் எடுக்கிறோமோ அந்த கப்பால் தண்ணியை வந்து அளந்து விடணும். தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்படி மூடி போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரிசியை வந்து நல்லா வடிகட்டிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இப்போ அந்த அரிசியை வந்து இதில் போடணும். மூடி போட்டு கொதிக்க விட்டதுனால இந்த காய்கறியில் நல்லா மசாலாலாம் ஒன்றா சேர்ந்துருக்கும். இப்போ ரைஸை போட்டேன்னா பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நல்லா கிளறிட்டு இப்போ மூடி வச்சிடணும். குக்கரை மூடிட்டு வெயிட்டு போடக்கூடாது. ஒரு டம்ளரை வந்து கவுத்து வைக்கணும். ஸ்லோ ஸ்டீமில் ஒரு 20 மினிட்ஸ் வைக்கணும். ஸ்லோ ஸ்டீமில் 20 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தேன்னா நல்லா பொல பொலன்னு நல்லா வெந்திருக்கும். அதிக எண்ணெயோ நெய்யோ சேர்க்காமையே நல்லா பொல பொலன்னு நல்லா தனித்தனியாக வந்திருக்கு. இப்போ நல்லா கிளறி விடணும். நல்லா அழுத்தினா கிளறக்கூடாது. கட் பண்ணி வச்ச பச்சை கொத்தமல்லியை சேர்க்கணும். பச்சை கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை மூடி வச்சுட்டு அப்போ தான் அந்த பச்சை கொத்தமல்லி வாசனைனா அடிக்கும். இப்போ திறந்து பார்த்தேன்னா நம்மளுடைய பிரியாணி ரெடி. இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை பிரியாணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.